இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தக்காளி வச்சு பச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு தக்காளியை வந்து நல்லா கொதித்து வேக வச்சுக்கிறணும். தொலியை உரிக்கிறது. நம்ம தக்காளியை வந்து அவிஞ்சு போச்சு, அதை உரிச்சிட்டு நம்ம நல்லா நசுக்கி எடுத்துக்கிறணும். சூடாக இருக்குது. இந்த மாதிரி வந்து நல்லா வெடிக்கிற அளவுக்கு நம்ம அவிச்சிடணும். அவிச்சு ஆற வச்சு உரிக்கணும். தக்காளி நல்லா உரித்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதை நல்லா நசுக்கி நல்லா கூழ் கணக்காக ஆக்கணும். மிக்சியில் போட்டு அடிக்கக்கூடாது. மிக்சியில் போட்டு அடித்தோம்னா ரொம்ப ரொம்ப கூழ் கூழாயிரும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே அமுக்கி நல்லா கொல கொலன்னு ஆக்கி வச்சுக்கணும். நான் முந்திரி திராட்சை வந்து வறுத்துட்டு என்ன மிச்சம் நெய் இருக்குது, அதில் வந்து இதை ஊற்றி விடணும். இது வந்து தக்காளி நல்லா அவிச்சு தொலியை உரிச்சிட்டு நம்ம நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம். மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா அந்த விதையெல்லாம் வந்து நெய்ப்பட்டு கொல கொலன்னு கூழ் மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம கைட்டையும் பிணையலாம். இதில் வந்து நம்ம ஒரு கால் கிண்ணம் வந்து சீனி வச்சுருக்கோம், அதை போடுறோம். கொஞ்சம் ஏலக்காய் உணுக்கி வச்சுருக்கோம், அதில் உள்ள விதையை மட்டும் போடுவோம். தொலியை எடுத்துட்டு விதையை போடுவோம். போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே கிண்டணும், ஏன்னா கொதிச்சு மேலே நம்ம மேலே தெறிக்கும். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கிட்டு நல்லா கெட்டியாகிற அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த பாத்திரத்தை காய வச்சு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம். நெய் காஞ்ச உடனே முந்திரி பருப்பு போடணும். முந்திரி பருப்பை போட்டு கொஞ்சம் செவக்க வறுத்துக்கிறோம். இது கூடவே நம்ம திராட்சை பழம் வச்சுருக்கோம், அதையும் போட்டுறணும். காஞ்ச திராட்சை அதையும் போட்டு இந்த அளவுக்கு நம்ம வந்து கெட்டியாக கிண்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரணும். நம்ம ஒரு இலையில எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா ஓடாத அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக அல்வா மாதிரி வர்றாமல் கொஞ்சம் நமக்கு நெருத்தியாக இருக்கிற மாதிரி. இந்த நேரத்தில் வந்து நம்ம முந்திரி பருப்பு கிறிஸ்துமஸ் பழம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கிறோம். அதையும் போட்டு இதை கிண்டிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் இருக்கணும். நம்ம அடுப்பை குறைச்சே வச்சுட்டு இருக்கிறதுனால தான் கொஞ்சம் லேட்டாகுது. அதிகமாக வச்சுட்டோம்னா நம்ம மேலே தெரிச்சு தெரிச்சு உளுந்துரும். அதனால் நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே தான் இந்த மாதிரி இதை கிண்டணும். நம்ம நல்லா கிண்டி முடிச்சிட்டோம். இந்த மாதிரி வந்திருக்குது. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றிக்கிடுவோம்.
நம்ம அவ்வளோ தக்காளி போட்டோம், அரை கிலோ கிட்ட போட்டோம், கொஞ்சம் தான் வந்துருக்கு. இதை வந்து நல்லா வலிச்சு இதில் ஊற்றி வச்சுக்கிடுவோம். இது வந்து இந்த இருக்குல்ல, இந்த அளவு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். தக்காளி பழம் சௌரியமாக கிடைக்கிற போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. பிரிச்சுக்களை வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு அது பாட்டுக்கு இருக்கும், எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பாய் வீட்டு கல்யாண வீட்டுகளில் இது வைப்பாங்க பச்சடி, தக்காளி பச்சடி. இந்த மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.